வணக்கம், welcome to positive machine சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம ரொம்ப நேசிச்ச நபர் நம்மளை வேண்டான உதறி தள்ளிட்டு போகும்போது நம்ம என்ன செய்யணும்? இந்த கேள்விக்கான பதிலைத்தான் இன்றைய காணொலியில பார்க்க போறோம். அது மேற்கு வங்காளத்துல இருந்த ஒரு நகரம். அங்க ஒரு வீடு இருந்தது. அதுல கிரிபாலாங்கிற ஒரு பெண்மணி வாழ்ந்துட்டு வந்தாங்க. இந்த கிரிபாலாவுக்கு திருமணம் ஆகிடுச்சு. ரொம்ப பிடிச்ச கணவர், அவங்க நேசிச்ச வீடுன்னு ரொம்ப மகிழ்ச்சியா வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஆனா எல்லாமே சில காலத்துக்கு மட்டும். ஏன்னா திருமணமாகி மூன்று வருடம் கழித்து அவங்க கணவருடைய நடத்தையில மாற்றம் ஏற்பட்டுச்சு. அவர் கொஞ்சம் கொஞ்சமா அவங்கள விட்டு விலகி போறது அவங்களுக்கு புரிஞ்சுது. அவங்களுக்கு அவங்க கணவர் மேல அன்பு ரொம்ப ஜாஸ்தி. அதனால அவங்க கணவர் மேல சந்தேகமே வரல. வியாபாரத்துல பிரச்சனை இருக்கும், வேலை அதிகமா இருக்கும்னு நினைச்சிட்டாங்க. ஆனா நாட்கள் கழித்து அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சுச்சு. வீட்டுக்கு வேலைக்காரர்கள் மூலமா கணவரை பத்தி ஒரு செய்தி தெரிஞ்சுச்சு. அதாவது அவங்களோட கணவருக்கும் அதே ஊர்ல ஒரு நாடக கம்பெனியில நடிகையாயிருந்த பெண்மணிக்கும் தொடர்பு இருக்குன்னு கிரிபாலாவுக்கு தெரிய வந்துச்சு. முதல்ல கிரிபாலா அதை நம்பல. என் கணவருக்கு நாடகம் பிடிக்கும், அதனால நாடகம் பார்க்க போயிருப்பாரு, தப்பா பேசாதீங்கன்னு வேலைக்காரங்க கிட்ட சொன்னாங்க. விசாரிக்க நம்பிக்கை உடைஞ்சது. அவங்க நினைக்கிறது தப்புன்னு புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆமாங்க, ஒரு நாள் நேரிலேயே நாடக கொட்டைக்கு கிரிபாலா போனாங்க. அங்க அவங்க கணவரும் அந்த நாடக பெண்மணியும் நெருக்கமா பேசிட்டு இருக்கிறத பார்த்தாங்க. அது அவங்களால தாங்கிக்கவே முடியல. அடுத்த நாளே கணவர் வந்ததும் கேள்வி கேட்டாங்க. எனக்கு ஏன் இப்படி துரோகம் பண்ணீங்க, என்கிட்ட என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க, திருத்திக்கிறேன்னு கேள்வி கேட்டாங்க. ஆனா கணவர் எந்த பதிலும் சொல்லல. நீ அவ கால் தூசுக்கு கூட வரமாட்ட அப்படிங்கிற வாக்கியத்தை தவிர எதுவுமே சொல்லல. அந்த சம்பவத்துக்கு பிறகு அவ மனசுல குழப்பம். ஏன்னா கிரிபாலா இந்த விஷயத்த குடும்பத்தாருக்கிட்ட சொல்லிடுவாங்க. அவருடைய குடும்பத்தார் இதை ஏத்துக்கவே மாட்டாங்க. அவருடைய வியாபாரம், குடும்ப சொத்துன்னு எல்லாத்தையும் பிடுங்கவும் வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் ஒரு முடிவு செய்யறாரு. அதிக அளவு பணத்தை எடுத்துக்கிட்டு தன் காதலியை கூட்டிக்கிட்டு அந்த ஊரை விட்டே ஓடி போறாரு. வேறொரு ஊர்ல தொழில சேர்ந்து காதலியோட வாழவும் தொடங்குறாரு. அந்த காதலியோட பேரு லத்திகா. இப்போ லத்திகாவும் அவருடைய கணவரும் ஊரை விட்டே ஓடிட்டாங்கிற செய்தி யாருடைய காதுக்கு வருது? அவரையே நினைச்சு உருகிட்டு இருக்க அவரோட மனைவி கிரிபாலா காதுக்கு வருது. அவளால அதை தாங்கிக்கவே முடியல. அவ்வளவுதான், அவ கணவன் அவளை விட்டுட்டு ஓடியே போயிட்டான். அவ அன்பு தோத்துடுச்சு, காதல் தோத்துடுச்சு, இத்தனை நாள் அவ அவருக்காக வாழ்ந்த வாழ்க்கை தோத்துடுச்சு. ரெண்டு வாரமா சாப்பிடாம தூங்காம ஒரு அறைக்குள்ளேயே முடங்கி கிடந்தா கிரிபாலா. அந்த ரெண்டு வாரங்களுக்கு பிறகு அவ ஒரு முடிவையும் எடுத்தா. ஆமாங்க, இவளை போல இதே நிலையில நிறைய பெண்கள் இப்ப பாத்திருக்கா. அதுல ஒரு சிலர் ரொம்ப பொறுமையா இருப்பாங்க. கணவன் போனா போகட்டும், திரும்பி வரும்போது மன்னிச்சு ஏத்துக்குவோன்னு இருப்பாங்க. இன்னும் சிலர் தேடி கண்டுபிடிச்சி கால்ல விழுந்து அழுது புலம்புவாங்க. தன்னோட கண்ணீராவது அவனை கரைக்கும்னு நினைப்பாங்க. ஆனா அப்படி யாரோட கண்ணீரும் யாரையும் கரைச்சது இல்ல. இது கிரிபாலாவுக்கு நல்லாவே தெரியும். அதனால அவ ஒரு முடிவு செய்யறா. இந்த ரெண்டு சாரார் மாறியும் நம்ம இருக்கவே கூடாதுன்னு அவ நினைக்கிறா.
அவர் திரும்பி வந்தா வாழவும் கூடாது, அவர் கால்ல விழுந்து அழவும் கூடாதுன்னு. என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் இதை மட்டும்தான் கிரிபாலாவோட சிந்தனையில இருந்துச்சு. இதுல பிரச்சனை என்னன்னா அவளுக்கு வெளி உலகமே தெரியாதுங்க. கணவனை விடுத்து அவ வாழணும்னா அது ஒரு பெரிய சவால் தான் இல்லையா? அந்த சவாலை ஏத்துக்கிறா கிரிபாலா. நாட்கள் நகர்ந்து போச்சு. சரியாக இரண்டு வருடங்கள் முடிஞ்சிச்சு. அங்க கிரிபாலா கணவருக்கும் அவனது காதலிக்கும் வாழ்க்கை வெறுத்துச்சு. ஆமாங்க, அத்தனை வருடங்களா குடும்ப தொழிலை மட்டுமே பாத்துக்கிட்டு இருந்த கிரிபாலாவின் கணவருக்கு போன ஊர்ல பொழைக்க தெரியல. அவனை நம்பி போன லத்திகாவுக்கு வாழ்க்கை ருசிக்கல. அவ வேற ஒரு நடிகையா, அவ்வளோ அழகா அத்தனை நாட்கள் சொந்த கால்ல நின்னு சம்பாதிச்சுட்டு இருந்தா. பேரு புகழ் பணம் எல்லாமே இருந்தது. ஆனா இப்போ இவனை நம்பி வந்த பிறகு இவனும் சரியா வேலை பார்க்கறது கிடையாது, இவளையும் வேலை பார்க்க விடுறது கிடையாது. எதிர்பார்த்த அளவுக்கு வாழ்க்கை சிறப்பா அமையாததால குழம்பி போனா லத்திகா. ரெண்டு பேரும் வருத்தப்படுறாங்க, ரெண்டு பேரும் கோவப்படுறாங்க, ரெண்டு பேரும் முடிவு செய்யறாங்க. இந்த வாழ்க்கையே நம்ம முடிச்சுக்கலாம், ரெண்டு பேரும் ஊருக்கு போலாம், அவங்கவுங்க அவங்கவுங்க வாழ்க்கையே பார்க்கலாம். ஏன்னா கிரிபாலாவோட கணவருக்கு அபார நம்பிக்கை, தன்னுடைய மனைவி திரும்பி போனா தன்னை ஏத்துக்குவான்னு. லத்திகாவுக்கு நம்பிக்கை, நம்ப போனா நாடக கம்பெனியில ஏத்துக்குவாங்கன்னு. அந்த நம்பிக்கையோட அந்த நினைப்போட ரெண்டு பேரும் ஊருக்கு திரும்புறாங்க. திரும்பி வந்த இடத்துல தான் எதிர்பார்த்தது எதுவுமே இல்லாதது பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. ஏன் தெரியுமா? கிரிபாலாவுக்கு என்ன தெரியும், நம்மளை விட்டு வேற எங்க போயிடுவான்னு தப்பு கணக்கு போட்டு வந்த கணவனால கிரிபாலாவை அங்க பார்க்க முடியல. எப்படியும் நமக்கு வாய்ப்பு கிடைக்கும், நம்ம அளவுக்கு நடிக்க யாரு இருக்கான்னு நினைச்சு வந்த லத்திகாவுக்கு நடிக்க வாய்ப்பு கிடைக்கல. ரெண்டு பேருமே அதிர்ந்து போறாங்க, ரெண்டு பேருமே கலங்கி போறாங்க. மறுபடியும் அவங்க வழக்கமா சந்திக்கிற நாடக கொட்டையில சந்திக்கிறாங்க. அப்படி சந்திச்ச நேரத்துல அந்த கொட்டகையில அவங்க பார்த்த விளம்பர பலகை அவங்க ரெண்டு பேரையுமே தூக்கி வாரி போட்டுச்சு. அந்த விளம்பர பலகையில அப்படி என்ன இருந்தது தெரியுமா? கிரிபாலாவுடைய முகம். எந்த கிரிபாலாவை அவருடைய கணவன் விட்டுட்டு போனானோ அதே கிரிபாலாவுடைய முகம். எந்த கிரிபாலாவை அவருடைய கணவன் விட்டு போனானோ அதே கிரிபாலாவுடைய முகம். எந்த நாடக கம்பெனியில லத்திகா ஒரு காலத்துல கொடி கட்டி பறந்துகிட்டு இருந்தாலோ அதே நாடக கம்பெனியில அவளை விட இன்னும் உயரத்துல கொடி கட்டி பறக்கக்கூடிய நடிகையா இருந்தா கிரிபாலா. ஆமாங்க, கடந்து போன அந்த இரண்டு வருடங்கள்ல என்னெல்லாமோ நடந்து போச்சு. ஆரம்பத்துல கிரிபாலாவுக்கு ஒண்ணுமே புரியல. தனக்கு ஒரு திறமை இருக்கிறதாவோ தன்னால ஒரு வேலையை பார்க்க முடியும்னு கூட தெரியல. ஆனா நாடகங்கள் அவளை ஈர்த்துச்சு. நாடகங்கள்ல பார்க்க பார்க்க தன்னால பாட முடியும்னு தெரிஞ்சிச்சு, நடிக்க முடியும்னு தெரிஞ்சிச்சு. உடம்பு முழுசும் இருந்த வைராக்கியம் அவளை நடிக்கவும் வச்சுச்சு. முதல்ல ஆறு மாதங்கள் யாருக்கும் தெரியாம பாடுகிற பாடகியாகவும் மாறுவேடங்கள்ல நடிக்கும் நடிகையாகவும் இருந்தா கிரிபாலா. எப்போ அவங்க குடும்பத்தாருக்கு தெரிஞ்சதோ, எப்போ அவங்க எதிர்த்தாங்களோ வீட்டை விட்டு வெளியே வந்தா. சிறிய வீடு எடுத்து தங்கினா. நேரம் முழுவதும் பயிற்சிக்கு செலவிட்டு கண்ணியமா நடிக்கக்கூடிய நடிகையா மக்கள் மத்தியில பிரபலமும் அடைஞ்சா. இப்ப ரெண்டு வருஷத்துக்கு பிறகு திரும்பி வந்த கிரிபாலாவோட கணவனுக்கும் நடிகை லத்திகாவுக்கும் இந்த விஷயம் தெரிய வர ரெண்டு பேராலையும் அதை தாங்கிக்கவே முடியல. அவங்க ரெண்டு பேரும் கிரிபாலாவை சந்திச்சாங்க, மன்னிப்பு கேட்டாங்க, அவ மனச மாத்திக்க சொன்னாங்க. ஆனா கிரிபாலா அவங்களுக்கு என்ன பதில் சொன்னா தெரியுமா?
என்ன என் கணவன் கைவிட்டான், திறமை காப்பாத்துச்சு, இப்போ அந்த திறமையை நான் ஏன் கைவிடணும், போங்க இனிமே என் திசைக்கே வராதீங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பி வச்சா கிரிபாலா. இந்த கதையை எழுதிய கதையாசிரியர் ரவீந்திரநாத் தாகூர் பெண்மை ஆண்மைன்னு பாரபட்சமாலாம் எழுதலீங்க. பெண்ணானாலும் சரி ஆணானாலும் சரி, தன் உயிருக்கு உயிரா நேசிச்சவங்க தன்னை நிராகரிச்சாங்கன்னா, தன்னை விட்டுட்டு போனாங்கன்னா அது வலிக்கத்தான் செய்யும். நிராகரிப்பு உயிரையே உருகி எடுத்துட்டு போற மாதிரி இருக்கும். ஆனா நீங்க அவங்க கிட்ட போய் அழக்கூடாது, அவங்க கால்ல போய் விழுந்து கெஞ்சக்கூடாது, அவங்கள நினைச்சு புலம்பவும் கூடாது. மாறா உங்களுக்குன்னு ஒரு வழியை தேர்ந்தெடுக்கணும். ஆரம்பத்துல கஷ்டமா தான் இருக்கும், ஆனா தட்ட தட்ட கதவு திறந்துகிட்டே இருக்கும். உங்க வாழ்க்கை நீங்க நினைச்சதை விட மேல உயரும். ஆனா அப்படி உயர்ற வரைக்கும் பொறுமையா இருங்க. அது வரைக்கும் உங்களை பார்த்து யாராவது ஏளனம் செய்யறாங்களா, செஞ்சுட்டு போகட்டும். நீங்க கீழே விழுந்துட்டீங்க, உங்க கதை முடிஞ்சிட்டுன்னு நினைக்கிறாங்களா, நினைச்சிட்டு போகட்டும். இவங்க யார்கிட்டையும் போய் உங்களை நீங்க நிரூபிக்க வேண்டிய அவசியமே இல்லை. உங்க உழைப்பு இருட்டுல இருக்கட்டும், அப்போதான் உங்க உயர்வு வெளிச்சத்துக்கு வரும். அப்படி இன்னைக்கு இருட்டுல உழைக்கக்கூடிய எத்தனையோ பேருடைய உழைப்பு நாளைக்கு வெளிச்சத்துல உயரமா வரட்டும். உங்கள் உயரம் உங்களை வேண்டான்னு சொன்னவங்களுக்கு ஒரு பதிலா இருக்கட்டும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போதான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். மறக்காம என்னோட இன்ஸ்டாகிராம் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you.